நவகிரக பூஜை பண்ணா என்னென்ன நன்மைகள்லாம் இருக்குன்றத கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க சார்.
ஆயிரக்கணக்கான பூஜைகள் இருந்துகிட்டு இருந்தால் கூட நவகிரக பூஜை அப்படிங்கிறது நல்லது அப்படிங்கிறது ஒரே மாதிரியான கருத்து.
ஓகே.
எதனால் நம்மளை ஆட்டுவிக்கக்கூடியதே நவகிரகம்தான்.
ம்.
அதாவது நம்ம இந்த உலகத்தில் விருப்பப்பட்டோ விருப்பப்படாமலோ அல்லது மற்றவர்களால் வெறுக்கப்பட்டு பிறந்தால் கூட இந்த உலகத்தில் வந்து சிறந்த வாழ்க்கையை வாழக்கூடிய தகுதியை கொடுப்பது நவகிரகம்.
ம்.
ஒரு மனுஷாளுடைய வாழ்க்கையில் இந்தந்த வயசில் இந்தந்த பிராப்தம் கிடைக்கும் அப்படிங்கிற விஷயத்தை வந்து சரிவர செய்யக்கூடியது நவகிரகம்.
ம்.
இந்த உலகத்தில் வந்து அனைத்து உயிரினங்களும் வந்து இயங்கக்கூடிய அப்படிங்கிற விட
Rajayogam டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அபிநயா. நம்ம Rajayogam டிவியில ஆன்மீகம் சம்பந்தமாகவும் வழிபாடுகள், பரிகாரங்கள், ராசி பலன் அது மாதிரி நிறைய புதிய புதிய தகவல்களை தினந்தோறும் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு ஒரு புதிய தகவலை தான் பார்க்க போறோம். அதுக்காக வழக்கம் போல நம்ம நிகழ்ச்சியில யார் இணைந்திருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா Rajayogam புகழ் Rajayogam Dr. K. Ram sir அவர்கள் தான். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ பார்த்தோம் அப்படின்னா வந்து நவகிரக பூஜை அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இப்போ நிறைய பேர் வந்து உனக்கு இந்த பிரச்சனை நடந்துட்டு இருக்கா, அப்போ நவகிரக பூஜை பண்ணு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து நவகிரக பூஜை பண்ணு அப்படின்ற மாதிரி எல்லாருக்குமே வந்து சஜஷன் பண்றாங்க. இந்த நவகிரக பூஜை வந்து யார் பண்ணணும், யார் பண்ணக்கூடாது, அப்படி நவகிரக பூஜை பண்ணா என்னென்ன நன்மைகள்லாம் இருக்குன்றத கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க சார்.
அதாவது நவகிரக பூஜை அப்படிங்கிறதுக்கு மேலே எந்த ஒரு பூஜையாக இருந்தாலும் நீங்கள் ஆசைப்பட்ட விஷயங்களை அடைவதற்கு அல்லது ஆசைப்பட்ட விஷயங்களை வந்து ஓரளவு அனுபவிக்கிறதுக்கு வந்து இந்த பூஜை அப்படிங்கிறது உங்களுடைய ஆசைகள் ஓரளவாவது நிறைவேறணும் அப்படின்னா இந்த பூஜைகள் அப்படிங்கிறது பலன் கொடுக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயம்.
ம். ம். ம்.
இதில் நவகிரக பூஜை அப்படிங்கிறது ஆயிரக்கணக்கான பூஜைகள் இருந்துகிட்டு இருந்தால் கூட நவகிரக பூஜை அப்படிங்கிறது நல்லது அப்படிங்கிறது ஒரே மாதிரியான கருத்து.
ஓகே.
எதனால் நம்மளை ஆட்டுவிக்கக்கூடியதே நவகிரகம்தான்.
ம்.
அதாவது நம்ம இந்த உலகத்தில் விருப்பப்பட்டோ விருப்பப்படாமலோ அல்லது மற்றவர்களால் வெறுக்கப்பட்டு பிறந்தால் கூட இந்த உலகத்தில் வந்து சிறந்த வாழ்க்கையை வாழக்கூடிய தகுதியை கொடுப்பது நவகிரகம்.
ம்.
ஒரு மனுஷாளுடைய வாழ்க்கையில் இந்தந்த வயசில் இந்தந்த பிராப்தம் கிடைக்கும் அப்படிங்கிற விஷயத்தை வந்து சரிவர செய்யக்கூடியது நவகிரகம்.
ம்.
இந்த உலகத்தில் வந்து அனைத்து உயிரினங்களும் வந்து இயங்கக்கூடிய அப்படிங்கிற விட அனைத்து உயிரினங்களுக்கு வந்து அவ்வப்பொழுது என்னென்ன நடக்கணுங்கிற விஷயத்தை வந்து செதுக்கப்படக்கூடியது நவகிரகம் வந்துட்டு இருக்குது.
ம்.
அப்படிப்பட்ட நவகிரகத்தை வந்து யார் யார் வழிபடலாம் அப்படிங்கிறத விட யாராக இருந்தாலும் வழிபடலாம் அப்படிங்கிறது தான் உண்மை.
ம்.
நம்மளை படைச்ச பிரம்மனே கூட நவகிரகத்தை வழிபட்டார் அப்படிங்கிறது உண்மை. ஏன் அதாவது சாஸ்திர ரீதியாக பல பல முனிவர்களெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய தேவர்கள், மிகப்பெரிய முனிவர்கள் எல்லாம் வந்து நவகிரகத்தை வந்து தவமிருந்து வழிபட்டாங்க அப்படிங்கிறது உண்மையான விஷயம் வந்துட்டு இருக்குது.
ம்.
அந்த மாதிரியான நவகிரக சம்பந்தப்பட்ட பூஜை வந்து நீங்கள் எளிய வகையிலே செய்யக்கூடிய ஒரு பிராப்தம் இருக்குது அப்படிங்கிறது உண்மை.
ம்.
எந்த மாதிரி அதாவது நவகிரக சன்னதிக்கு எந்த ஒரு கோயிலுக்கு போனாலும் நவகிரக சன்னதி இருக்கு இல்லையா, அந்த சன்னதியை வந்து 9 முறை வலதுபுறமாக சுற்றி வரலாம், அல்லது 5 முறை வந்து வலதுபுறமாக சுற்றி வந்து இடதுபுறமாக 4 முறை சுற்றி வரலாம்.
ம். ம். ம்.
இந்த மாதிரி 9 முறை நவகிரகத்தை சுற்றி வரும் பொழுது அந்த நவகிரக மந்திரம் சொன்னாதான் உங்களுக்கு நல்லதுன்னு நினைக்க வேண்டாம். அந்த நவகிரக சம்பந்தப்பட்ட நாமாவளியை சொன்னாலே போதும்.
ம். ம்.
இப்போ உதாரணமாக முதல் சுற்று சுற்றி வர்றீங்கன்னு வைங்களே, அந்த முதல் சுற்று முதல் வலம் வரும் பொழுது நவகிரகங்களில் வந்து சூரிய பகவானை ஆதித்ய பகவானே ஆதித்ய பகவானே ஆதித்ய பகவானேன்னு சொன்னால் போதும்.
ம்.
இரண்டாவது முறை சுற்றி வரும் பொழுது அதாவது சந்திர பகவானே சந்திர பகவானே, மூன்றாவது முறை செவ்வாய் பகவான், நான்காவது வந்து புதன் பகவான், ஐந்தாவது வந்து குரு பகவான், இந்த மாதிரி வரிசையில் வந்து எல்லா நவகிரகத்துடைய பெயரை மட்டும் உச்சரித்து சுற்றி வந்தால் போதும்.
ம்.
அந்த மாதிரி சுற்றி வந்துட்டு ஒரு அகல் விளக்கு ஏற்றி வச்சுட்டு, அதாவது மண் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி நவகிரகத்துக்கு மொத்தமாகவே அந்த இடத்துல அந்த மாதிரி நவகிரகத்துக்கு விளக்கு வைக்கும் பொழுது உங்களுடைய ஜாதகப்படி இப்பொழுது என்ன திசை நடந்துக்கிட்டு இருக்குதோ அந்த திசைக்கு உண்டான நவகிரகத்துக்கு இந்த ஒரு விளக்கு ஏற்றி வச்சுட்டு நீங்கள் நமஸ்காரம் பண்ணிட்டு வரலாம்.
ம். ம். ம்.
அது மிகப்பெரிய நன்மையை கொடுக்கும் அப்படிங்கிறது உண்மை.
ம். ம்.
இது எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த நவகிரக வழிபாடுகளில் ஒவ்வொரு நவகிரகத்துக்கும் ஒவ்வொரு விதமான நாமாவளியை சொல்கிறோம் அப்படிங்கிறத விட எல்லா நவகிரகங்களையும் வந்து குளிர வைக்கக்கூடிய, மகிழ்விக்கக்கூடிய, உங்களுக்கு தோஷமாகவே இருந்தால் கூட சந்தோஷத்தை தரக்கூடிய அமைப்பு இந்த நவகிரகத்துக்கு உண்டான மிகப்பெரிய சிறப்பாக இருந்துகிட்டு இருக்குது. அந்த சிறப்பு வாய்ந்த மந்திரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சாதாரண எளிய மந்திரம்.
ம். ம்.
அதாவது சூரியன் சோமன் செவ்வாய் சொற்புதன் வியாழன் வெள்ளி காரியணி ராகு கேது கடவுளர் ரொன்யா நாம தாருயர் சக்கரத்தை தரித்திரர் பூசித்தாலும் பாரிநீர் புத்திரருண்டு பாக்கியம் நல்குந்தானே. இந்த விஷயத்தை அதாவது இந்த நாமாவளியை ஒரே ஒரு முறையாவது நீங்கள் சொல்லி நவகிரகத்தை வலம் வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் ஜெயம் அப்படிங்கிறது நிச்சயம்.
ம். சார், இப்போ பொதுவாக வந்து நவகிரகத்துக்கு போயிட்டு ஒரு விளக்கேத்தி வச்சுட்டு சாமி கும்பிட்டு வா நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்றவங்க மத்தியில ஒரு நவகிரக பூஜையில என்னென்ன மந்திரங்கள் சொல்லணும், என்னென்ன வார்த்தைகள் சொல்லணும் அப்படின்றத முதற்கொண்டுமே ரொம்ப தெளிவாகவே சொன்னீங்க. கண்டிப்பா இது நவகிரக பூஜை பண்ணணும்னு நினைக்கிற மக்களுக்கு உபயோகமா இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி சார்.
வணக்கம்.
என்ன நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும்னு நம்புறோம். இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்க உங்கள நிறைய பேருக்கு உங்களோட சொந்த ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்ற விருப்பம் இருக்கும். அப்படி விருப்பம் உள்ளவங்க கீழே தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம். முக்கியமான விஷயம், அந்த நம்பர் அப்பாயின்மெண்ட்டுக்கு மட்டும்தான், அதாவது முன்பதிவுக்கு மட்டும்தான். அது மட்டும் இல்லாம நம்ம Rajayogam டிவில ஆன்மீக தகவல், மாத பலன், தினப்பலன் இந்த மாதிரி நிறைய புது புது நிகழ்ச்சிகள் வந்துகிட்டே இருக்கும். இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஒவ்வொரு நாளும் உங்களுக்கான அதிர்ஷ்ட எண், உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், உங்களுக்கான அதிர்ஷ்ட எழுத்து, இந்த மாதிரி நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்களை, கண்டிப்பா கடைபிடிக்க வேண்டிய விஷயங்களை உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம Rajayogam டிவியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம், குடும்பமே சுபிட்சம்.